அடுத்து வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தி இடம்பிடிக்கிறது. சிறுபோக விவசாய நட்டையீடு இவ்வாரம் செலுத்தப்படும் கம காப்புறுதி சபை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. சிறுபோக விவசாயத்துக்கான நட்டையீடு எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னர் வழங்கப்படும். 2024 மற்றும் 25ஆம் ஆண்டு பெரும்போகத்துக்கான நட்டையீடு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வழங்கப்படும் என கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்திருக்கின்றது. 2024 சிறுபோக விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வெள்ளப்பெருக்கு, வறட்சி மற்றும் யானை தாக்குதல் உள்ளிட்ட காரணிகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னர் நட்டையீடு வழங்கப்படும். 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான சிறுபோக விவசாயம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகியிருந்த விடயங்கள் நாங்கள் கேள்விப்பட்ட விடயம். எனவே காரணிகளால் பாதிக்கப்பட்டன. எனவே வெள்ளப்பெருக்கு, வறட்சி மற்றும் யானை தாக்குதல் உள்ளிட்ட காரணிகளால் விளைச்சல் பெருமளவில் சேதமடைந்திருக்கிறது. 80% விவசாயிகளுக்கு 80 மில்லியன் ரூபாய் வரையில் நட்டையீடு செலுத்துவதற்கு இயலுமை காணப்படுகிறது. ஏனைய விவசாயிகளுக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னர் நட்டையீடு செலுத்தப்படும். நட்டையீட்டு தொகை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிடப்படும். நட்டையீடு செலுத்துவதன் போது வெளிப்படைத்தன்மையை என முறையில் செயற்படுவதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான பெரும்போக விவசாயத்துக்கான நட்டையீடு 2025 பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வழங்கப்படும் என்பதாகத்தான் கமநல காப்புறுதி சபை இந்த தகவலை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறார். 1 லட்சம் ரூபாவை விவசாயிகளுக்கு வழங்குங்கள், முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர அரசாங்கத்திடம் கோரிக்கை என்பது அந்த செய்தியாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். விவசாயிகளுக்கு இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படும் பாதிப்புக்காக வழங்கப்படும் 40,000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை 1 லட்சம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு எமது அரசாங்கத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதனை நடைமுறைப்படுத்த தற்போதைய அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்திருக்கின்றார். பொலன்னறுவையில் நேற்று திங்கட்கிழமை ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிடும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விவசாயிகள் இன்றைய அரசாங்கத்திடம் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். 2012ஆம் ஆண்டு நான் விவசாய அமைச்சராக பதவியேற்ற போது இவ்வாறு பல விடயங்களை செய்திருப்பதாகவும் வழங்கப்பட்ட இந்த 40,000 ரூபாய் கொடுப்பனவே தற்போதும் வழங்கப்படுவதாகவும் இது தற்போதைய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் எனவும் செய்தியும் வெளியிடப்பட்டது. எனவே தற்போது இந்த தொகையை 1 லட்சம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும். இதற்காக நான் அமைச்சரவை பத்திரம் ஒன்றையும் தயாரித்து சமர்ப்பித்திருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் தற்போதைய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்னவும் இதற்காகவே போராடி கொண்டிருந்தார். எனவே ஆனால் தற்போது விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டிருப்பது நியாயமற்றதாகும். எனவே விரைவில் விவசாயிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் நட்டையீடு வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். இந்த அரசாங்கத்துக்கு உரமானியத்தை கூட வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எமது அரசாங்கத்தில் உரமானியம் 15 ரூபாயிலிருந்து 26 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டது. எனவே அதனை விரைவாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.